கஸ்தூரி திலகம் நெற்றியிலே, காணமயில் இறகு உச்சியிலே, நடனமாடி அழகாக நடந்து வருவதை பாருங்கம்மா. கண்ணன் நடந்து வருவதை பாருங்கம்மா. கண்ணன் நடந்து வருவதை பாருங்கம்மா. சிங்கார கண்ணனை கண்ணார கண்டாலே சங்கீத கச்சேரி எதுக்கம்மா? சிங்கார கண்ணனை கண்ணார கண்டாலே சங்கீத கச்சேரி எதுக்கம்மா? தேவாதி தேவனை தாளாட்டி பார்த்தாலே தேவலோகமும் எதுக்கம்மா? தேவாதி தேவனை தாளாட்டி பார்த்தாலே தேவலோகமும் எதுக்கம்மா? ஆடாமலே சென்றிடும் மழலையை கண்டாலே ஆடலும் பாடலும் எதுக்கம்மா? மன்னாதி மன்னனை மனதில் வைத்தாலே மல்லிகை வாசமும் எதுக்கம்மா? மல்லிகை வாசமும் எதுக்கம்மா? ஜரிகை பட்டு பளபளக்க, தங்கமேனியும் ஜொலி ஜொலிக்க, காலில் சலங்கை கலகலக்க, கண்ணன் வருவதை பாருங்கம்மா. எங்கள் கண்ணன் வருவதை பாருங்கம்மா. எங்கள் கண்ணன் வருவதை பாருங்கம்மா. யார் இது பாடுறா? சிவன் பாட்டு.
சிவன் நாராயணா பாட்டு. போயிடுமா, வருமா.